ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சகோதர ஒற்றுமை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னமாக இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம், மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். இன்றைய சூழ்நிலையில் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை தனிப்பட்ட முறையினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை என்பது காலகாலத்துக்கும் முக்கியமானது. நமது இதிகாச புராணங்களான ராமாயணம், மகாபாரதம் சகோதர சகோதர ஒற்றுமை பற்றித்தான் முழுக்க முழுக்க சொல்லியிருக்கும் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சகோதர ஒற்றுமையை எப்படி ஏற்பட போகிறது என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள்தான் சகோதர சகோதரிகள். சக உதிரம் என்பதுதான் சகோதரன் என்பதே அர்த்தம். ஒரு காலத்தில் ஐம்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால் ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு குழந்தைகள் இருந்தார்கள். இன்று படிப்படியாக குறைந்துவிட்டு கிட்டத்தட்ட இரண்டு இல்லை என்றால் ஒன்று என்ற லெவலில் தான் இருக்கிறது. அந்த ஒரு குழந்தைக்கு சகோதர ஒற்றுமை என்பது என்னவென்றே தெரியாது, அது வேற விஷயம். சகோதரர்களாக சகோதரிகளாக இருக்கின்றவர்கள் கூட பலர் சமுதாயத்தில் நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக ஒட்டு உறவு இல்லாமல் இருக்கின்றார்கள். எந்த ஒரு விசேஷங்களிலும் கூட முறையாக அழைப்பதில்லை. சகோதர சகோதரிகளை எந்த ஒரு நிகழ்வுகள் இருந்தாலும், அதாவது வந்து திருமணமோ கிரகப்பிரவேசமோ பிறந்த நாள் விழாக்களோ அல்லது ஒரு தொழில் சார்ந்த கூட்டங்களிலோ அல்லது ஒரு பணியில் இருந்து ஓய்வு பெறு ஓய்வு பெறுகிறார் என்று வைத்து கொண்டாலும் ரிட்டையர்ட் ஆகும் பொழுது நடத்துகின்ற ஃபங்க்ஷன்களிலோ எதிலுமே சகோதர சகோதரிகள் கூட கூப்பிடாம கூப்பிடாமல் தவிர்த்து விடக்கூடிய பலரை நாம் பார்க்கின்றோம். தனது செல்வத்தையும் செல்வாக்கையும் தனது பக புகழையும் பணத்தையும் தான் குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். அதாவது தான் மனைவி, தனது மக்கள், குழந்தைகள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். மற்றவர்கள் குறிப்பாக சகோதர சகோதரிகள் கூட அனுபவிக்க அனுமதிப்பதில்லை. சகோதரன் சகோதரி என்று வெளியிடத்தில் கூட அறிமுகப்படுத்த தயங்கக்கூடிய மக்களையும் நான் பார்க்கிறோம். தனது கூட பிறந்தவர்களே இவர்களால் தகுந்த உதவி செய்யாதவர்கள் மற்ற நண்பர்களுக்கோ இந்த சமுதாயத்திற்கோ எப்படிப்பட்ட உதவிகளை செய்வார்கள் என்பது அவரவர்கள் மனதிற்கே தெரிந்த விஷயமாகும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர உறவு என்பது இறைவனால் கொடுக்கப்படுகின்ற சொந்தம். அது நாம் தான் யா இறைவன் நாம் தான் விரும்பி இவர்தான் அண்ணன், இவர்தான் அக்கா, இவர்தான் தம்பி, தங்கை என்று கிடைக்கக்கூடிய உறவுகள் அல்ல. அது நம் விதிவசத்தால் இவர் அண்ணனோ அக்காவோ அண்ணனோ தம்பிகளோ பிறக்கின்றார்கள். ஒரு தாயில் வயிற்றில் பிறந்து ஒரு பாலை உண்டு உறவாடி ஒட்டி உறவாடி ஒரு பிற்காலத்தில் திருமண வயதிற்கு பிறகோ ஒரு சிலர் திருமணத்திற்கு முன்னாலோ சகோதர உறவு என்றால் என்ன என்று கேட்கின்ற அளவிலே பலரை நாம் இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம். ஒரு சிலர் ரொம்ப குறுகிய அளவில் பர்சன்டேஜாக சகோதர ஒற்றுமை நாம் சமுதாயத்தில் பார்க்கின்றோம்.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் நீங்கள் உங்களுடைய கௌரவத்தை காட்டக்கூடாது. நீங்கள் பதவியில் இருக்கலாம், பெரும் செல்வந்தராக இருக்கலாம், அல்லது பெரிய படித்த மேதையாக மேதையாக இருக்கலாம், சமுதாயத்தில் நீங்கள் போற்றக்கூடிய இடத்தில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நான் இந்த நிலையில் இருக்கிறேன் பார் என்கின்ற வார்த்தை மனதாலும் கூட நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் நிச்சயமாக காட்டக்கூடாது. அது நிச்சயமாக மிகப்பெரிய தவறு, அது சாஸ்திர விரோதம். காரணம், அவர் உங்கள் உடன் பிறந்தவர்கள், அக்காவோ அண்ணனோ தம்பியோ தங்கை, அவர்களிடத்தில் நீங்கள் உறவைத்தான் நீங்கள் முதன்மைப்படுத்த வேண்டுமே தவிர நான் இந்த இடத்திலே இருக்கிறேன் என்பது அவரிடத்தில் உங்களுடைய பெருமையை பேசினால் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் என்பதை நீங்கள் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். சகோதர ஒற்றுமை இருப்பதற்கு என்ன காரணம், இல்லாமல் போவதற்கு என்ன காரணம் என்பதுதான் நாம் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இப்போது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்படி இருந்தால் நிச்சயமாக சகோதர ஒற்றுமை இருக்கும், இப்படி இருந்தால் சகோதர ஒற்றுமை இருக்காது, இப்படி இருந்தால் தொட்டும் தொடாமலும் போவார்கள் என்ற அளவிலே தான் இன்று சமுதாய இந்த சமுதாயம் இருக்கின்றது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர ஒற்றுமை என்பது, சகோதர பாசம் என்பது இன்றியமையாதது. நிச்சயமாக ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து என்றால் சொல்வார்கள், தான் ஆடவில்லை என்றாலும் தான் சதையாடும் என்று சொல்கின்றவர்களை நாம் பார்க்கிறோம். அப்படி கஷ்டப்படும் காலத்தில் உதவி பண்ணக்கூடியவர்களையும் பார்க்கிறோம். கஷ்டப்பட்டு கேள்விப்பட்டு எங் எங்கே வந்து நம்மை ஒட்டி கொள்வார்களோ, பணம் கேட்பார்களோ, வேறு விதமான உதவி கேட்பார்களோ என்று எனக்கு தெரியாது என்று ஒதுங்குபவர்களையும் நாம் அனைவரையும் நாம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த அனுபவங்கள் நூறு சதவீதம் இருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அதெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றி தான் இன்று நாம் பேச இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படி அந்த சகோதர ஒற்றுமை இருக்கிறது, சகோதர ஒற்றுமை ஏன் குலைந்து போகிறது என்பதை இப்போது நாம் மேஷ லக்னம் முதல் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னத்திற்கும் மேஷம் முதல் மீன லக்னம் வரை ஒவ்வொன்றாக இப்போது நாம் பார்ப்போம். தனுசு லக்கணத்திற்கு சகோதர ஒற்றுமை, இளைய சகோதர ஸ்தானத்தின் தம்பி தங்கைகளுடைய ஒற்றுமையும் மூத்த சகோதர சகோதரியுடைய ஒற்றுமை எப்படி என்பதை பார்க்கலாம். உங்களுடைய லக்னம் குரு ஆகின்றார். உங்களுடைய லக்னத்திற்கு குருவிற்கு சகோதரக்காரகன் செவ்வாய் மிகவும் பிடித்த நட்பானவர். அதனால் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் கூடுமான அளவுக்கு இரத்த பாசத்தோடும் சகோதர பாசத்தோடும் கட்டாயம் நடந்து கொள்வார்கள் என்பதே அடிப்படை விதியாகும். உங்களுடைய மூன்றாம் வீட்டதிபதி இளைய சகோதர ஸ்தானாதிபதியான சனிக்கு சகோதரக்காரகன் செவ்வாய் ஜென்ம பகை என்றாலும் லக்னாதிபதி குருவுக்கு அவர் சமம் என்கின்ற அளவிலே இருப்பதினால் நிச்சயமாக சகோதர உறவு மேம்படும். அது மூன்றாம் வீட்டதிபதியான சனி பகவான் மூன்றிலே இருந்தாலும் ரெண்டிலே இருந்தாலும் பதினொன்றிலே உச்சமாக இருந்தாலும் மற்ற நட்பு வீட்டுகளில் இருந்தாலும் குரு சம்பந்தமும் வளர்பிறை சந்திரன் குறிப்பாக புதன் சம்பந்தமும் சுக்கிரன் சம்பந்தமும் இருந்தால், குறிப்பாக குரு சம்பந்தமும் இருந்தால் நிச்சயமாக சகோதர ஒற்றுமை மேம்படும். அதேபோல் சகோதரக்காரகன் செவ்வாய் வலிமை பெற்று அவர் ஐந்திலேயோ அல்லது ரெண்டிலேயோ உச்சமடைந்தோ அல்லது பன்னெண்டிலே இருந்தாலும் பரவாயில்லை, குரு சம்பந்தம் சூரியன் சம்பந்தம் குரு சுக்கிரன் சம்பந்தம், சுக்கிரன் ஆறு கூடியவராக இருந்தாலும் அவர் சுபர் என்கின்ற வகையிலே அவருடைய சம்பந்தமும் சூரியன் சம்பந்தமும் புதன் சம்பந்தமும் இருந்தால் சனிக்கும் அப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருந்தால் இரண்டு கிரகங்களுக்கும் ஒரே நேரத்தில் இருக்காது. ஒன்று இளைய சகோதர ஸ்தானாதிபதி சனிக்கு இருக்கும் அல்லது சகோதரக்காரகன் செவ்வாய்க்கு இருக்கும். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் நிச்சயமாக இளையவர்களுக்கு ஒன்று என்றால் நீங்கள் துடி துடித்து விடுவீர்கள். எல்லா விதமான நன்மைகளும் நன்மை நல்லது கெட்டதற்கு முன்னே இருந்து அவர்களை காப்பீர்கள். அவர்கள் நஷ்ட கஷ்டம் நஷ்டம் நல்லது கெட்டது என்று அவர்கள் சிறிய வயதிலிருந்தே உங்களுடைய உடன்பிறப்பு பந்த பாசம் கடைசி காலகட்டம் வரை உங்களை நிச்சயமாக காலங்கள் நிச்சயமாக அழைத்து செல்லும். அவர்களுக்கென்றால் நீங்கள் துடி துடித்து விடுவீர்கள் என்பதே உண்மை. காரணம், மூன்றாம் வீட்டு அதிபதி சனி பகவான் வலிமை பெற்று மேலே சொன்ன அமைப்புகளுடன் வலிமை பெற்று சகோதரக்காரனுடன் வலிமை பெற்றால் நிச்சயமாக உங்கள் உறவு கடைசி காலகட்டம் வரையும் அற்புதமாக இருக்கும் என்பதே உண்மையாகும். அதே வேளையில் சகோதரக்காரகன் செவ்வாயும் மேலே சொன்ன பிரகாரம் குரு சம்பந்தமும் சூரியன் சம்பந்தமும் சுக்கிரன் புதன் சம்பந்தத்தோடு இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய உறவு எந்த வகையிலும் பாதிக்காது. அதே வேளையில் உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி சனி பகவான் ஐந்திலே நீசமடைந்தோ நீச பங்கம் ஆகாமல் இருந்து செவ்வாயினுடைய சம்பந்தப்பட்டாலோ அல்லது ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலோ சூரியனுடன் சம்பந்தப்பட்டு ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டு ச செவ்வாயும் சம்பந்தப்பட்டால் இளைய சகோதரனுடன் நீங்கள் பெரிய அளவில் விரோதம் வரும், விரயம் வரும், எந்த விதமான சம்பந்தமும் இருக்காது. பேரளவுக்குத்தான் இருக்குமே தவிர நிச்சயமாக இரத்த பாசம் என்பது கடுகளவும் இருக்காது. கடைசியில் உறவுகள் போய் விரோதிகளாக ஆகக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டு. அதுவும் அவர் நீசமாகி விட்டு நீசபங்கம் அடையவில்லை என்றால் அவர் பேரளவில் வாழ்வாரே தவிர பெரிய அளவில் வளரவும் மாட்டார். அவர் பேரை சொல்வதற்கு நீங்களே தயக்க ப தயங்கக்கூடிய அளவிலே தான் அவருடைய வாழ்க்கை முறையும் இருக்கும். அவர் உடன் நீச்ச சுக்கிரனுடன் சம்பந்தப்பட்டிருந்தால் அவருடைய பழக்க வழக்கங்களிலும் எல்லா வகையிலும் குணக்கேடுகளும் இருக்கும். அதுவும் நீச்ச சந்திரனுடன் பன்னெண்டிலே மறைந்தாலும் செவ்வாய் ராகு கேது சம்பந்தப்பட்டால் நிச்சயமாக அவர் ஒரு இடம் நீங்கள் ஒரு இடம் இருப்பீர்கள். யார் எங்கே இருக்கிறீர்கள் என்பதோ எந்த விதமான தகவல் தொடர்பு தகவல் தொடர்பே கூட சகோதர உறவிற்கு உங்களுக்கு இருக்காது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம். முதலில் சொன்னது போல அவர் ஆட்சி உச்சம் பெற்று தான் வீட்டில் இருந்து குருவினுடைய சம்பந்தமும் சுக்கிரன் புதன் சம்பந்தம் இருந்தால் இளைய சகோதரர் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகமும் பந்த பாசமும் இருக்கும். பின்னால் சொன்னது போல் அவர் பலவீனப்பட்டிருந்தால் நிச்சயமாக சகோதர ஒரு மருந்துக்கு கூட இருக்காது என்பதையும் உங்கள் சொந்த ஜாதகத்தை வைத்தே நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய இளைய சகோதர ஸ்தான இளைய சகோதர சகோதரருடைய உறவு எப்படி என்பதை மிக தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்பது அடிப்படை விஷயம். உங்களுடைய லக்னத்திற்கு செவ்வாய் சகோதரக்காரகன், செவ்வாய் உங்களுடைய லக்னத்திற்கு குருவுக்கு மிகவும் நட்பு ஆனவர். அதே வேளையில் மூத்த சகோதர ஸ்தானத்தை எடுத்துக்கொண்டால் உங்களுடைய லக்னத்திற்கு குருவிக்கு மூத் குருவிற்கு மூத்த ஸ்தான மூத்த சகோதர ஸ்தானாதிபதி துலாம், அதனுடைய அதிபதி சுக்கிரன் ஆகின்றார். உங்களுடைய லக்னத்திற்கு அவர் பகை இருந்தாலும் சகோதரக்காரகன் செவ்வாய்க்கு அவர் சமம் என்கின்ற அளவிலே நிச்சயமாக மூத்த சகோதர ஸ்தானாதிபதி சுக்கிரன் வலிமையடைந்து சுக்கிரன் வலிமையடைந்து அவருக்கு செவ்வாய் சம்பந்தமோ அல்லது குரு சம்பந்தமோ இருந்தால் நிச்சயமாக மூத்த சகோதர ஸ்தா உறவு மிக மிக அற்புதமாக இருக்கும். அவர் பதினோராம் வீட்டிலே பதினோராம் வீட்டிலே ஆட்சி பெற்றோ அல்லது நான்கிலே உச்சம் பெற்றோ அல்லது ஆறிலே இருந்தாலும் குரு சம்பந்தமோ அல்லது மற்ற புதன் செவ்வாய் சம்பந்தமும் இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய மூத்த சகோதரி, குறிப்பாக ஒரு பெண் கிரகம் என்பால் என்பதால் உங்களுடைய சகோதரை காட்டிலும் சகோதரி மிக நீங்கள் க திருமணம் ஆன பிறகு உங்களுடைய சகோதரி வசதியாகவும் சகல விதமான சௌபாகியங்களுடன் பணியிலோ மற்ற துறையிலோ இருப்ப இருக்கக்கூடியவராக இருந்தால் பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் குறிப்பாக மிகவும் வசதியாகவும் வளமாகவும் இருப்பார் என்பதே உண்மை.
ஆணை காட்டிலும் பெண்ணுக்கு அதிகமாக சொன்னோம். அதே வேளையில் சகோதரனாக இருந்தாலும் அவர் சகல விதமான சௌபாகியனும் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய வசதியோடு சௌகரியத்தோடு சௌபாகியத்தோடு மிக்க சுகவாசியாக, ஏன்னா சுக்கிரன் என்ற காரணத்தினால் அற்புதமாக இருப்பார். உங்களுக்கென்றால் நிச்சயமாக ஓடோடி வருவார். எல்லா விதமான உதவிகளையும் கிட்டே இருந்தே அவர் நிச்சயமாக செய்வார் என்பது தெளிவு. அவர் மாறாக நீசமடைந்தோ அல்லது மற்ற வகையில் பலவீனமடைந்தோ, குறிப்பாக மூத்த சகோதர ஸ்தானாதிபதி சுக்கிரன் ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டோ, நீச்ச சனியுடன் சேர்ந்தோ அல்லது நீச்ச சனியினுடைய பார்வை பெற்றோ சூரியனுடன் சேர்ந்து அஸ்தங்கம் அடைந்து இருந்து நிச்சயமாக மூத்த சகோதரனால் எந்த விதமான புரோஜனமும் இருக்காது. அவர் நீசமடைந்தால் அவருடைய பழக்க வழக்கங்களாலும் அவருடைய ஒழுக்க குறைவின் மூலமாக அவரே தன்னை பலவீனப்படுத்திக் கொள்வார். எந்த வகையிலும் உறவும் இருக்காது. சொல்லுகின்ற அளவுக்கு அவருடைய வாழ்க்கை வசதியும் இருக்காது. ஆக பெயரளவுக்கு அண்ணன் அக்கா என்று இருப்பார்களே தவிர எந்த வகையிலும் உங்களுக்கு உதவ மாட்டார்கள். உதவக்கூடிய நிலைமையில் அவர்களும் இருக்க மாட்டார்கள் என்பதே அடிப்படை விஷயமாகும். ஆக மூத்த சகோதர ஸ்தானாதிபதி சுக்கிரன் வலிமை பெற்று மேலே சொன்ன கிரக சேர்க்கையுடன் குறிப்பாக குரு செவ்வாய் புதன் சம்பந்தத்தோடு வலிமை பெற்று இருந்தால் மட்டுமே மூத்த சகோதர சகோதரியால் உங்களுக்கு அன்பும் பாசமும் இரத்த சம்பந்தமான சகோதர உறவும் இருக்கும். மாறாக அவர் நீசமடைந்து ராகுகேதுவுடன் சம்பந்தமெல்லாம் பட்டு பலவீனப்பட்டிருந்தால் அவர்களே அவர்களை காப்பாற்றிக் கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருக்கும். அப்படி இருக்கும்போது அவர்கள் எங்கே இருந்து உங்களுக்கு உதவக்கூடிய சூழ்நிலையில் இருப்பார்கள்? பேரளவுக்கு உறவுகள் இருக்குமே தவிர நடைமுறையில் ஒரு சம்பந்தமும் இல்லாமல் தான் நீங்கள் வாழ்வீர்கள் என்பதே அடிப்படை விஷயமாகும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இளைய சகோதர ஸ்தானாதிபதி சனியினுடைய பலத்தையும் மூத்த சகோதர ஸ்தானாதிபதி சுக்கிரனுடைய பலத்தையும் வைத்து பார்த்தால் உங்களுடைய சகோதர உறவு எப்படி இருக்கும் என்பதை நீங்களே மிகவும் தெளிவாகவும் விரிவாகவும் தெரிந்து கொள்ளலாம் என்பதே தனுசு லக்னக்காரர்களுக்கு சகோதர உறவை பற்றி நீங்களே உங்கள் ஜாதகத்தை தெளிவாக பார்த்து கொள்ளலாம். மீண்டும் நான்காம் வீட்டின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை மேஷ லக்னம் ஆரம்பித்து மீன லக்னம் வரை என்பதை பார்க்கலாம். நான்காம் வீட்டின் மூலமாக கல்வி, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், உடல் சுகம் போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படிப்பட்ட சுப பலன்கள் ஏற்படுகிறது, ஏன் சுப பலன்கள் ஏற்படவில்லை என்பதை ஒவ்வொரு லக்னத்திற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் விரைவாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.